நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும், பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ இருக்கலாம். அது நம்ம சொல்லக்கூடிய விடயத்தை பொறுத்து. நீங்கள் உங்களுடைய சவுக்கு இதெல்லாம் மீடியாலாம் மூட வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் துறவரெல்லாம் போக வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் சொல்லக்கூடிய சார்ஜஸ் வந்துட்டு for the benefit of the பீப்புள்னு நீங்கள் போங்க. தூண்டுதலாக இருக்கலாம், நான் மறுக்கலை. அதுக்கு பின்னாடி தூண்டுதல் இல்லாமல் இவ்வளோ பெருசு செய்ய முடியுமானா முடியாது. கட்டாயம் தூண்டுதல் இருக்கும். ஆனால் எது ட்ரிகர் பண்ணுது, அப்படியான ஒரு வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு எது வழி கொடுக்குது? திருவேங்கடத்தை போட்டதை வந்துட்டு தவறு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா உங்களுடைய கஸ்டடியில் இருக்கும் போது நீங்கள் கொண்டு போகும்போது அவர் தப்பிக்க முயன்றாருன்னு சொல்லிட்டு நீங்க போடுறீங்க, அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஸோ அந்த very act itself is கண்டம்னபிள்னு நம்ம சொல்லிவிட்டோம். நம்ம விடலை, விட்டு வைக்கிற போலீஸை. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய மோட்டிவ் அப்படின்றது வந்துட்டு savukku shankar தானே பாதிக்கப்பட்டவர், அவரு அரசை இழுத்து விடலை, ஆனா நீங்க இழுத்து விடுறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஏஜெண்டா, ஒன்று ஒன்றுத்தையும் நான் இப்படிதான் பார்ப்பேன், நான் இப்படிதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொண்டு போறீங்க.
இல்லை, இப்போ
அது
Layalayam School of Music, Mridangam, Ghatam, Kanjira Music. For more details contact 9840971228.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar அவர்களுடைய வீடு நேற்று அவங்க தாயார் தனிமையாக இருக்கும்போது அந்த வீட்டில் போய் துப்புரவு பணியாளர்களாக அந்த வந்தவங்க போய் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இப்போது அதுக்கப்புறம் savukku shankar அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்கும் போதே, இந்த தாக்குதல் அப்படிங்கிறது நான் வந்து சுத்திகரிப்பு நிலையம் அந்த சம்பந்தமாக அந்த துப்புரவு பணியாளர்களுடைய அந்த அரசுடைய திட்டத்தில் ஒரு ஊழல் நடந்திருக்குது, அதை அம்பலப்படுத்தி பேசியதற்கு செல்வ பெருந்தகையும் அவர்களை சார்ந்த சென்னை கமிஷனர் சேர்ந்து அந்த தாக்குதல் செஞ்சுருப்பாங்க அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தார். இன்னொன்று, தன்னுடைய savukku மீடியாவை இதுக்கப்புறம் நடத்த மாட்டேன் அப்படிங்கிற ரெண்டு செய்திகளையும் சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
இல்லை, முதல்ல ஒருத்தர் ஒரு ஊழலை பற்றி வெளிக்கொணர்வதுன்றது இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும், இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அத்தியாவசியமான ஒன்று. அது savukku shankar செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் சரி, அது வரவேற்கப்படுகிறது. ஆனால் அதில் நம்ம வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் அட்டாச்மெண்ட் ஒன்று கொடுக்குறோம் இல்லைங்களா, அங்கே தான் எல்லாமே இருக்குது. இப்போ பியூராக ஒரு துறையில் நடக்கக்கூடிய ஒரு ஊழல், இப்போ இந்த அறப்போர் இயக்கம் செய்கிற மாதிரி அவங்க செய்கிற மாதிரி எடுத்து அதற்கான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி வழக்கு வரைக்கும் அவங்க கொண்டு போகிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல அவங்களுக்கு தான் கடுமையான எதிர்ப்பும் அழுத்தமும் இருக்குது. ஆனால் அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அரசியல் உள்நோக்கம் கிடையாது. ஆனால் இவருக்கு, நம்மளுக்கு தெரியும், சவுக்கு சங்கருக்கு அரசியல் நோக்கம் இருக்குது. அவர் சேர்த்து சொல்கிறார், அதை அவர் வெளிப்படையாக செய்கிறார். இன்னொன்று, இது ஒன்று. ரெண்டாவது ஆஸ்பெக்ட் வந்துட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நான் அந்த அவர் குடும்பத்தை அந்த வீட்டுக்கு மேல் நடத்தப்பட்ட தாக்குதலை சற்றும் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல, அது கண்டனத்துக்குரியது. அதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் போலீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கேஸ் போடலாம், எது வேணாலும் பண்ணலாம். நீங்கள் டைரெக்டாக ஆக்ஷனில் இறங்குறதுன்றதெல்லாம் தப்பு. அதுவும் இது வந்துட்டு தவறான ஒரு நடவடிக்கையே கூட. அதில் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது சவுக்கு சங்கரில் யாருக்கு எதிராக நடந்தாலும் நம்ம அதை கண்டிப்போம். அது ஒன்று. ரெண்டாவது, சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரு துறை சம்பந்தப்பட்ட ஊழலை பற்றி பேசும்போது நம்மளுடைய அதிலேயே தான் போகணும்.
ம்.
அதில் இருக்கக்கூடிய சாதாரண தொழிலாளர்களை பற்றி நீங்கள் என்ன விதமான கமெண்ட்டை பாஸ் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதே தான் அந்த போலீஸ் பெண் போலீஸ்களை பற்றி அவர் சொன்ன விடயத்திலையும் ஆச்சு. நீங்கள் சென்சிட்டிவான சில விடயங்களில் நீங்கள் ரொம்ப லைசன்ஷியஸ் அப்படின்வாங்க இங்கிலீஷில், ரொம்ப அதிகமான அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு வாயை விடுறது, வார்த்தைகளை விடுறது, அதுதான் இங்கே தான் கொண்டாந்து நிறுத்துது.
ம்.
அது நீங்கள் என்ன நோக்கத்துக்காக ஒரு விடயத்தை எடுத்து வைக்கிறீங்களோ அந்த நோக்கத்தை விட அது பெருசாக இருக்குது.
ம்.
You understand?
ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் ஒரு கான்ட்ராக்டை விடுறாங்க, விடுற கான்ட்ராக்ட் எல்லாமே ஊழலுக்காகத்தான்ட்டு தெரியும். அதில் ஒரு பெனிஃபிஷியரி இருப்பாங்கன்னு தெரியும். அந்த பெனிஃபிஷரியை வெளில கொண்டு வரதெல்லாம் savukku shankar அளவுக்கு வேறு யாராலும் முடியாதுன்றதும் தெரியும். சவுக்கு சங்கரையும் அறப்போர் இயக்கமும் விட்டாங்க, யாரும் அதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கான ஆளே கிடையாது. புரியுதுங்களா? நான்லாம் நீதிமன்றம் வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். புரியுதுங்களா? அது வரைக்கும் நான் நடைமுறைகள் மேலே தான் பேசுவேனே ஒழிய இதில் என்னார் பெனிஃபிஷியரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு இருக்காது. ஆனால் அந்த தொடர்பு வந்துட்டு சவுக்கு சங்கருக்கு இருக்குது. அது இந்த சமூகத்துக்கு நல்லது. ஆனால் அதோடு அவர் வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் ரைடர் ஒருத்தர் சேர்க்கிறார் இல்லைங்களா, அது இந்த மாதிரி கமெண்ட்டை சேர்க்கிறார் இல்லைங்களா, அது அவருடைய பர்பஸையும் அடிச்சிருது.
ம்.
இதான் இப்போ நடந்துச்சு.
ம்.
நீங்கள் ஏன் அவங்கள நோண்டணும்? ஒரு சாதாரண இந்த மாதிரி ஒரு கீழ்நிலை பணிகளை செய்யக்கூடியவங்களுக்கு இயல்பாகவே உள்ளூர வந்துட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். நம்ம இப்படிலாம் பிழைக்க வேண்டியது இருக்குதுன்ற ஒரு கஷ்டம் இருக்கும். அவங்கள ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ராங் சைடில் ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னோம்னா அவங்க ரொம்ப அதிகமாக தான் வெடிப்பாங்க.
ம்.
ரொம்ப முக்கியமாக இப்போ நம்ம தமிழர் சமூகத்தில் நம்ம சொல்கிறோம், அம்மா ஐயா தம்பி இப்படி தான் நம்ம கூப்பிடுவோம் அவங்களெல்லாம். அவங்க பார்த்து எடுத்துகிட்டு போயா, இத்தனை நாளாக இதுக்கு இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. ஏய் என்னடா இத்தனை நாள் இப்படி சொல்ல முடியுமா?
இல்லை, அதை இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து இப்போ savukku shankar மீதான இந்த தாக்குதல் அப்படிங்கிறது அந்த துப்புரவு பணியாளர்கள் நோக்கி இப்படி பேசியதுடைய வெளிப்பாடுன்னு தான் நீங்கள் நம்புறீங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன். தூண்டுதலாகவும் இருக்கலாம். ஆனால் இடம் கொடுத்தது எது? உங்களுடைய பேச்சு.
ம்.
தூண்டுதலாக இருக்கலாம், நான் மறுக்கலை.
ம்.
அதுக்கு பின்னாடி தூண்டுதல் இல்லாமல் இவ்வளோ பெருசு செய்ய முடியுமானா முடியாது. கட்டாயம் தூண்டுதல் இருக்கும். ஆனால் எது ட்ரிகர் பண்ணுது? அப்படியான ஒரு வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு எது வழி கொடுக்குது? உங்களுடைய வார்த்தைகள் தானே.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் உங்களுடைய savukku media மூடுறது கிட்டுறது அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம்.
ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, டார்கெட்டை நோக்கி வில்லு போகிற மாதிரி நீங்கள் போங்க. டார்கெட்டை போட்டு இங்கே இப்படி தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டுக்கிட்டு அது போகவே போகாதாங்க. ஸோ நீங்கள் எடுத்து விடுற விடயம் வந்துட்டு இந்த சமூகத்துக்கு நன்மையே தர்றதில்லை. savukku shankar அவர்களே, நீங்கள் எடுத்து வைக்கிற விடயம் சமூகத்துக்கு நன்மை பயக்கிறதே இல்லை, சென்சேஷனலைஸ் ஆகிட்டு போயிடுது, அவ்வளோதான். அதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு? சமூகம் பெனிஃபிட் ஆகிருந்ததுன்னா உங்களை தூக்கி அவ்வளோ தூரம் உள்ளே வைக்கும் போது, நான் அதெல்லாம் எதிர்த்து தான் பேசினவன். விளைக்கும் போது மக்கள்கிட்ட ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கும். நான் சொன்னது உண்மையா இல்லைன்னு பாடுறா, நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்ற குரல் மக்கள்கிட்ட இருந்து வரணும், ஊடகத்துக்கிட்ட இருந்து வரணும். ஊடகம் ஒரு அஃபினிட்டியில பேசும். நீ என்னோட சக ஊடகவியலாளர், உனக்கு உன்னோட பொலிட்டிக்கல் அஃபினிட்டி என்ன வேணாலும் இருக்கலாம், பார்வை என்ன வேணாலும் இருக்கலாம். நான் உன்னோட சேர்ந்து நிற்பேன், ஒரு தோழனா, அது வேற. ஆனால் எப்படி போகுது பாருங்க எல்லா விஷயத்தையும். அவர் உட்காந்து யோசிச்சாருன்னா தெரியும். உங்களுக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் இருக்குது, உங்களுடைய savukku மீடியாவுக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் இருக்குது. நீங்கள் போட்டிங்கனால 50,000 60,000 70,000 பிச்சுக்கிட்டு போகுது. அப்போ என்ன, நீங்கள் சொல்கிறத ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் அது நிறைவேறணும்ல, அது ஒரு பலனை தந்துச்சு அப்படின்னோம்னா இன்னும் அந்த ஆடியன்ஸு வைடர் ஆகும். கடைசியில் நீங்கள் தேர்தலப்போ ஒரு கருத்தை சொல்லுங்கள், இத்தனை விடயங்களை நான் எடுத்து வச்சேன், இத்தனை விடயங்களில் உங்களால் பதில் சொல்ல முடியல, இத்தனை விடயங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணாதே போச்சு, மாறணுமா இந்த ஆட்சியை நீடிக்கணுமா வேணாமா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அவரே அவருக்கு ஹீரோ, அவரே அவருக்கு வில்லன், இதான் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்துட்டு அவர் உதாரணத்துக்கு செல்வ பெருந்தகை தான் அதுக்கு பின்னாடி அப்படின்றார் அவர். So it is to be investigated. இதில் நம்ம அவரோட சேர்ந்து நிற்க முடியாது. ஏன்னா இவர் சொல்கிறாரு திருவேங்கடம் வந்துட்டு இது அந்த போலீஸ்காரங்களுடைய அந்த என்கவுண்டரில் போடப்பட்டதுக்கு காரணம் வந்துட்டு அந்த கொலையில் செல்வ பெருந்தகை சம்மந்தப்பட்டிருக்காரு. இதெல்லாம் நம்ம போகவே முடியாது, போலீஸ் அதை பார்த்துக்கும். புரியுதுங்களா? நம்மளும் அதை வந்துட்டு திருவேங்கடத்தை போட்டதை வந்துட்டு தவறு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா உங்களுடைய கஸ்டடியில் இருக்கும் போது நீங்கள் கொண்டு போகும்போது அவர் தப்பிக்க முயன்றாருன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுறீங்க, அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஸோ அந்த very act itself is கண்டம்னபிள்னு நம்ம சொல்லிவிட்டோம். நம்ம விடலை, விட்டு வைக்கிற போலீஸை. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய மோட்டிவ் அப்படின்றது வந்துட்டு நீங்கள் மட்டுமே சொல்லியிருக்கீங்க, இது இன்வெஸ்டிகேட் பண்ணி நிரூபிக்கணும். இதில் யாரும் வர முடியாது.
இல்லை, இப்போ செல்வ பெருந்தகை தரப்புல சொல்லும்போது அவர் இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது savukku shankar அவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, காங்கிரசினுடைய தலைமையில வந்து அவருக்கு விருப்பமானவரை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இந்த மாதிரி அஜெண்டாவோட செயல்படுறாரு, இந்த மாதிரி பல பொய்களை அவர் சொல்லிட்டு தான் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, சவுக்கு சங்கருக்கும் அவருக்குமான அந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம வரப்போ தயாராக இல்லை. அவரும் ஒரு நிர்ணய சக்தி கிடையாது, இவரும் ஒரு நிர்ணய சக்தி கிடையாது. காங்கிரஸில் வந்துட்டு யார் தலைவராக வரணுன்றது savukku shankar தீர்மானிச்சிருவாராம் அவரு. என்னங்க அதெல்லாம், அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப தமாஷா இருக்குது, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க.
இல்லை,
எனக்கு தேவை savukku shankar அப்படின்ற ஒரு மீடியா வேணும், savukku media அப்படின்ற ஒரு மீடியா தான். ஸோ அந்த இடத்தோட நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறேன். You travel on that line. நீங்கள் நல்லா கொண்டு போகிறீங்க, ஆனால் நீங்கள் கடைசியில் விட்டுறீங்க. அறப்போர் இயக்கம் கொண்டு போகிறாங்க, கொஞ்சம் கூட அசராத கொண்டு போகிறாங்க, அவங்க டார்கெட்டை ஹிட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? என்னைக்கு இருந்தாலும் அறப்போர் இயக்கத்தினுடைய பணின்றது சிறப்பானது. அதில் நீங்கள் உள்நோக்க கற்பிக்கவே முடியாது.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது திமுக ஆட்சியினுடைய ஊழலையோ சட்ட ஒழுங்கை கையாளத்தனத்தையோ இப்படி சொல்லுவோர் மீது இந்த அச்சுறுத்தல் போக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றது, இது அதனோட சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கா?
பாஜக வந்துட்டு ஊழலை பற்றி பேசுறதுக்கான அருகதை அந்த தொண்டன்லேருந்து அவங்களுடைய தலைமை வரைக்கும் யாருக்குமே கிடையாதுங்க. எல்லா ஊழலுக்கும் அங்கீகாரம் கொடுத்து எல்லாரையும் தங்களோட இணைச்சிக்கிட்டு எல்லா ஊழலுக்கும் வந்துட்டு ஒரு மதிப்பு, ஒரு அங்கீகாரம் கொடுத்து, ஒரு பதவி கொடுத்து தங்களுடைய அரசியலை வந்துட்டு தக்க வச்சு கொள்ளக்கூடிய ஒரு கட்சி எப்படி இன்னொருத்தரை பார்த்து ஊழல் குற்றச்சாட்டை பற்றி சொல்ல முடியும்? எல்லாரும் ஊழலுக்கு காப்பாற்றிக்க தான் போகிற அரசியல் கட்சி. நான் கேட்கறது அண்ணாமலையை கேட்கறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இவ்வளோ பயணம் போனீங்க, இவ்வளோ செலவு பண்ணீங்க, எங்கே இருந்து வந்துச்சு அந்த பணம்? இதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் போகிற வழியெல்லாம் நீங்கள் வந்துட்டு யாருக்கிட்டையும் எந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்கிட்டையும் பணம் கடெல்லாம் வாங்கலை, மிரட்டல, கேட்கல, வசூல் பண்ணல. சொல்லுங்கள் பார்ப்போம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கு உங்களை தலைவராக்கிறதுக்கான அந்த திட்டத்தின் மூலம்? என் மக்கள் என் மண் என் மக்கள், அந்த பயணத்தில் எவ்வளோ செலவாச்சு சொல்ல முடியுமா உங்களால்? நேற்று அந்த ஆள் இல்லா கூட்டத்தில் நீங்கள் பேசுனீங்களே, எவ்வளோ செலவாச்சு, எங்கேருந்து வந்த அந்த பணம், அது சொல்ல முடியுமா உங்களால்? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஜனநாயக அரசியலில் உங்களுடைய கட்சி ஊழலற்ற கட்சியாக இருந்ததுன்னா தான் நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது அது ஊழலற்றதாக இருக்க முடியும். நீங்கள் இங்கேயே ஊழல் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க? எல்லாம் தான் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இந்த இடத்துல இருந்தீங்கனாலும் அதே தான் பண்ணுவீங்க. இந்திய ஒன்றிய அரசுடைய அதிகாரத்தில் இருக்கும் போதே இங்கே என்ன சொல்றீங்க? பர்மிஷன் கேட்காமலே நான் வந்துட்டு எதையும் அறிவிக்காமலே நான் ஆர்ப்பாட்டம் பண்ணனா, மறியல் பண்ணனா என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு சவால் விட்டார்ல. சவால் விட்டாரா இல்லையா அவர் அண்ணாமலை? என்ன அடிப்படை அதுக்கு? சட்டத்தை நான் கையில் எடுப்பேன்னு தானே அர்த்தம். இது ஜனநாயக அரசியல் அது. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு 4 4 எம்எல்ஏ, அதுவும் அதிமுக தர்மத்தினால பெற்ற நீங்களே இவ்வளோ பேசும்போது ஆட்சியில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அவங்க இதை கடைபிடிப்பாங்களா இல்லையா? இதை வந்துட்டு savukku shankar சொல்லலை, நீங்க இழுத்து விடுறீங்க. savukku shankar தானே பாதிக்கப்பட்டவர், அவரு அரசை இழுத்து விடல, ஆனா நீங்க இழுத்து விடுறீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ஏஜெண்டா, ஒன்று ஒன்றுத்தையும் நான் இப்படி தான் பார்ப்பேன், நான் இப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு போகிறீங்க.
இல்லை இப்போ
அது உங்களுக்கான அரசியல்.
இல்லை இப்போ savukku shankar அவர்களும் சென்னை கமிஷனர் மேலே ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் இருக்கும், உங்களுக்கு கூடுதல் அனுபவம் இருக்கும். ஒரு 9:30 9:45 கிட்ட அந்த இன்சிடென்ட் நடக்குது. நான் போகும்போதே பின்னாடி கல்லால் அடித்தாங்க காரில் அப்படின்னு சவுக்கு சங்கரே தான் சொல்கிறாரு. பிறகு அம்மா வந்து வீட்டில் இருக்காங்க, அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு அவரே தான் சொல்கிறாரு. வீட்டில் இருந்தால் ஃபோன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3 hours கிட்ட அவர் எப்படி ஒரு தனி, எப்படி அவர் வீட்டில் அம்மா இருக்கட்டும், எப்படி தனியாக இருந்திருக்க முடியும் அவரால்?
இல்லை, இதெல்லாம் வந்துட்டு சூழலை பொறுத்த விடயங்கள். அதை நம்ம வெளியில இருந்துட்டு நம்ம பேச முடியாது.
ம். ம்.
அது வந்துட்டு ஒரு டைம் லைனில் வந்துருச்சு, அதெல்லாம் நம்ம பேச முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இன்சிடெண்ட்டு அவருடைய வீட்டின் மீது செய்யப்பட்ட அந்த காரியம், அந்த செயல் ஹைலி கண்டெம்னபிள், மிகவும் கண்டனத்திற்குரியது.
ம். ம்.
அது நீங்கள் யோசித்து பார்த்தீங்கனாலே அது ரெண்டாவது, அந்த அம்மாவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ம்.
savukku shankar மீது உங்களுக்கு இது இருந்தது அப்படின்னம்னா நீங்கள் போலீஸுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க, அவதூறு வழக்கு போடுங்க. இப்படி சொன்னதுக்காக அதுதான் சரியான வழி.
ம்.
நீங்கள்லாம் ஒரு ஆர்கனைஸ்டு தொழிலாளர்கள் தான், நீங்கள் எப்படி அதை செய்யலாம்?
ம்.
அவ்வளோதான். நான் savukku shankar மேலே தப்பு இல்லை அப்படிலாம் நான் சொல்ல வரல.
ம்.
But there is a way to deal with it.
ம்.
அதை எப்படி நீங்கள் வந்துட்டு அணுகுவீங்க அப்படின்றது இருக்குது.
ம். இந்த savukku shankar தரப்பு.
இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோங்களா ஐயா, நம்மளே வெளில போகிறோம், நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம் ஒரு கோபத்தில், அங்கே இருக்கிறவங்க 4 பேர் சேர்ந்து நம்மளை அடிச்சிட்டாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? அவங்க தப்பா நம்ம தப்பா? அப்போது நம்மளுடைய நிலை உணர்ந்து நம்ம நடக்கக்கூடிய செயல் தான் நம்மளுக்கான எதிர்வினையே தீர்மானிக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா? ஸோ அதான் இது.
ம்.
நான் அதான் சவுக்குக்கு நான் சொல்ல, சங்கருக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் உங்களுடைய சவுக்கு இதெல்லாம் மீடியாலாம் மூட வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் துறவரெல்லாம் போக வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் சொல்லக்கூடிய சார்ஜஸ் வந்துட்டு for the benefit of the பீப்புள்னு நீங்கள் போங்க, அதற்கான விளைவு பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே கலந்து இது பண்ணிட்டு நான் தான் அப்படின்ட்டீங்கன்னா எதிராளிக்கும் அதே தான்.
இல்லை, வீட்டு இப்போ இருக்கிற வீடு இனிமேல் இருக்க முடியாது, ஆஃபீஸை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்படி ஒன்று, இப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்ன இப்படி இருக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடிகளை பண்றாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
நீங்கள் வந்துட்டு ஒரு ஆட்சியை டார்கெட் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு எதிர்வினை வரும்ல. எப்படி டார்கெட் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து அந்த எதிர்வினை வருமோ வராதா இல்லையா?
ம்.
இப்போது நான் கொஞ்ச நாள் விஜயை வந்துட்டு நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன். அப்புறம் ஒரு இடத்துல வந்துட்டு விஜய் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு எவ்வளோ எதிர்ப்பு வந்துச்சு. உடனே அவ்வளோ காலமாக நான் பேசணுன்னு இப்படி அப்படிலாம் சொல்ல முடியுமா நான்?
ம்.
அப்போது நம்ம செய்யக்கூடிய காரியம் தொடர்பாக நம்மளுக்கு தான் அந்த ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கணும்.
ம்.
நம்ம சரியாக செஞ்சோம், சரியாக நின்னோம், முட்டு கொடுத்தோம், அது சரி வரல.
ம்.
சரி வராத போகிறதுக்கான காரணத்தை நம்ம விஜய்க்கே சொல்லிட்டோம். சொல்லிட்ட உடனே நம்ம வெளில வந்துடுறோம், வெளில நின்றுடுறோம்.
ம்.
அப்போ அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்களுக்கு என்ன அஃபினிட்டியை காட்டணும், அது அவங்க பாடு, அவங்க கடமைன்னு கூட சொல்லலாம்.
ம்.
அவங்க அப்படிதான் திட்டுவாங்க, அதுக்கு நாங்கள் வச்சுக்க முடியுமா?
ம்.
முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்படிதான் எல்லாமே. நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும், பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இருக்கும்.
ம். ம்.
அதை நம்ம சொல்லக்கூடிய விடயத்தை பொறுத்து.
ம்.
புரியுதுங்களா?
ம். இப்போ இன்னொரு
இப்போ நீங்கள் ஜுடிஷியரை பற்றி வருது, ஜுடிஷியரே கரப்ட் அப்படின்னு ஸ்வீப்பிங்காக சொல்லிட்டு போக முடியாது.
ம்.
நம்ம யாரு? நம்ம ஒரு இன்சிடென்ட்டின் மேலே எப்படி நடந்துச்சு, என்ன சுச்சுவேஷன், இது எப்படி போகும் நிலைமை, இதை தான் நம்ம பேச முடியும்.
ம்.
ஏன்னா it is under investigation.
ம்.
அந்த இடத்துல நம்ம மேலே ஒரு காக் இருக்குது இல்லையா?
ம்.
சப்ஜுடைஸ் மேட்டர் சப்ஜுடைஸ். இதையும் தாண்டி நான் அப்படி சொல்லுவேன் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதற்குரிய வினையை எதிர்வினையை நம்ம சமாளிச்சு தான் ஆகணும்.